வணக்கம். இன்னைக்கு சர்ப்ரைஸ் விசிட்டில் கண்ணபுரம் தேரை பற்றி பார்க்க போகிறோம். இங்கே வந்து நாட்டு மாட்டு சந்தை தேரும்பாங்க. காங்கி ஏரியாவில் இது நடக்குங்க. காங்கேயத்துக்கு வெள்ளை கோயிலுக்கு இடையில கண்ணபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் இந்த தேர் கூடு. இது என்னென்னா வருஷம் வருஷம் சித்திரை மாதம் அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்து தேர் கூடும்னு வைங்களேன். பத்து நாளைக்கு நடக்கு. இங்கே நாட்டு மாடுதே இந்த நம்ம ஏரியாவில் இருக்கிற நாட்டு மாடு அத்தனையும் விற்கிறக்கு இங்கே கொண்டாருவாங்க. வாங்குறவங்களுக்கு வாங்க வாரையில் வருவாங்கன்னு வைங்களேன். இந்த சந்தை எப்போ பிடிச்சிருக்குதுன்னு கேட்டால் பல நூற்றாண்டு காலமாக இருக்குதுங்கிறாங்க. அந்த அளவுக்கு பழமை வாய்ந்த சந்தை இது. இந்த இங்கே நாட்டு மாட்டில் எல்லா வெரைட்டி இருக்குதுன்னு வைங்களேன். காரி, செவலை, மயிலை, காளையும் இருக்குது, மாடும் இருக்குது. பால் கறக்கிற மாடுலேருந்து கன்று போடுற மாடு மாடு வரையில் எல்லாம் விற்கிறக்கு இங்கே கொண்டுட்டு வருவாங்க. அந்த காலத்துலையெல்லாம் நடந்து பிடிச்சிக்கிட்டு வருவாங்க இந்த ஏரியாவில் இருக்கிறவங்கெல்லாம். இப்போத்தே டெம்போ லாரின்னு வந்துருச்சுன்னு வைங்களேன், அதில் ஏற்றி கொண்டு வந்துடுறாங்க. அங்கங்கே செட்டை போட்டு தண்ணி, வைக்கப்புல்லு, தட்டு எல்லாம் மாட்டுக்கு போடுறதுக்கு எல்லாம் ரெடியாக எல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்குறாங்க. இப்போத்தே கூடுச்சுங்க. இன்றைக்கி காலையில் தான் நாங்கள் போய் பார்த்துட்டு வந்த, வெயிலுக்கு முன்னே போயிட்டு வந்துடலான்னு. கிடாரி கன்று, காளைக்கன்று, எல்லா கன்றும் கன்றுகளும் கொண்டாந்து வச்சுருக்குறாங்க விற்கிறக்கு. பார்க்கறக்கு ஒவ்வொன்றும் சூப்பராக இருந்தது. அந்த காலத்தில் விவசாயிகளோட எல்லா தேவையும் பூர்த்தி பண்ணுது. எல்லா தேவையினா சாணி வந்து நிலத்துக்கு உரமாக பயன்படுது, நாட்டு மாட்டு சாணி. பால் வீட்டு செலவுக்கு. அப்புறம் சவாரி வண்டி வச்சுருப்பாங்க, வாகனமாகவும் பயன்பட்டுது. அங்கங்கே போகிறக்கு வாரக்கெல்லாம் மாட்டை பூட்டி வண்டியில் பூட்டி பாரமெல்லாம் ஏற்றிட்டு போகிறக்கும் பயன்பட்டுது. அப்புறம் உழவு ஓட்டுறதுக்கு, கவலை ஓட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே நாட்டு மாடுதே. அதுதே தெய்வம், விவசாயிகளோட கடவுள்னே சொல்லலாம். அப்புறம் இயந்திரமெல்லாம் வர ஆரம்பிச்சோன்னே மாட்டோட தேவை குறைஞ்சோன்னி ஆட்டோமேட்டிக்காக நாட்டு மாடும் குறைஞ்சி போச்சு. இப்போ பழையபடி வர ஆரம்பிச்சிருச்சுங்கிறாங்க. இப்போ இந்த தேர்லேயே பாருங்களே, ஐயாயிரம் மாட்டு கிட்டத்தட்ட வந்துருச்சுங்கிறாங்க. இப்போ பஞ்சகாவியா ஜீவாமிர்தம் அது இதுன்னு தயார் பண்ணுறதுக்கு நாட்டு மாட்டு கோமியம் தான் தேவைப்படுது, நாட்டு மாட்டு சாணியும் தேவைப்படுது. நாட்டு மாடு பழையபடி வாரது வந்து ரொம்ப சிறப்பு, வரவேற்கத்தக்க ஒன்று. நாட்டு மாட்டு பாலில் என்னென்ன சத்து இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும், சொல்ல வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு அப்படின்னா நாட்டு மாடுதே. ஆனால் காங்கேய ஏரியா நாட்டு மாடுதே இங்கே சந்தைக்கு வருதுங்க.
இந்த சந்தை முடிஞ்சோடனே அந்தியூரில் பவானி ஏரியாவில் இதே மாதிரி ஒரு சந்தை ஒன்று வருங்க. அது வந்து அதில் வந்து குதிரையெல்லாம் வரும். நாங்கள் ஒரு டைம் அம்மாப்பேட்டையில் இருந்தப்போ போய் பார்த்துருக்குறோம். அது சூப்பராக இருக்குது. வாய்ப்பு கிடைச்சா இந்த சந்தையை வந்து பார்த்துட்டு போங்க. காங்கேய ஏரியா நாட்டு மாட்டு சந்தை கண்ணபுரம் தேரை வந்து பார்த்துட்டு போங்க. சூப்பராக இருக்குது. அடுத்து வாய்ப்பு கிடச்சதுன்னா அந்தியூர் போய் பாருங்கள். Okay, thank you.